New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம்.
சார், ரஜினியின் கூலி ஆகஸ்ட் தள்ளி போவதற்கு காரணம் என்ன சார்?
சார், ஆகஸ்ட் பதினாலு முதல்ல வந்து இந்த படம் வந்து சம்மரில் வரும்னு எதிர்பார்த்தாங்க. அதாவது மே ஒன்று அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. குட் பேட் அக்லிக்கும் கூலி திரைப்படத்துக்கு தான் வந்து இது அது சம்மர் ரிலீஸ் மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து என்னென்னா படம் வந்து சம்மருக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது ஏன் தள்ளி போச்சுன்னா, படம் வந்து பொறுமையாக வந்து பண்ணுறாங்க அழகாக வந்து. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் முந்தைய படம் வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாச்சு. உங்களுக்கு தெரியும், லியோ திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக பெரிய வெற்றியாக இருந்தால் கூட பல்வேறு விமர்சனங்கள் வந்து அந்த படத்தின் மீது விழுந்தது. செகண்ட் ஹாஃப்ல உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, நிற்க முடியல, நடக்க முடியலன்னு சொல்லி பல விமர்சனங்கள் பண்ணாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து மீளணும். நம்ம சொன்ன வந்து கரெக்டாக அந்த டேட்டுக்கு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பட் அந்த விமர்சனத்திலிருந்து அவர் தப்பிக்கணும். அதே மாதிரி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் போகிற ஒரு மாபெரும் நட்சத்திரத்தை வைத்து எடுக்கும்போது அவர் எந்த அளவுக்கு வந்து அந்த படத்தை வந்து ஆராய்ஞ்சி பீராஞ்சிலாம் எடுக்கணுன்றதை அவர் இது பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து படம் வந்து பொறுமையாக முடிப்போம் சார். முடிச்சுட்டு அழகாக ரெண்டு மாதம் இருக்குது, இன்னும் மூணு மாதம் இருக்குது கிட்டத்தட்ட. அழகாக உட்காந்து ஒர்க் பண்ணுவோம். எப்படி எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணுறது, அழகாக ஒர்க் பண்ணி பொறுமையாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் அந்த படத்தை வந்து ஆகஸ்ட் பதினாலு அன்னைக்கு பண்ணலாம். ஏன்னா பதினாலு ஆல்ரெடி ஃபில் ஆகிடும், பதினஞ்சு ஹாலிடே, பதினாறு ஹாலிடே, பதினேழும் ஹாலிடே, அதுக்கப்புறம் இன்னொரு கவர்மெண்ட் ஹாலிடே ஒரு அடுத்த வாரத்தில். ஸோ அதனால் வந்து அவங்க நல்ல ஒரு சூப்பரான டேட்டு தான் அந்த டேட். அதனால அந்த டேட்டை வந்து அவங்க சூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி தீபாவளிக்கு போகிறதா பிளான் இருந்துச்சு. படத்தை எடுத்து எதுக்கு அவ்வளோ நாள் இன்னும் தள்ளி போனோம் அப்படின்றதுக்காக இந்த டேட்டையே அவங்க சூஸ் பண்ணாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இயக்குனர் நெல்சன் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த பீஸ்ட் ஒரு திரைப்படம் எடுக்கும்போது அவர் எந்த அளவுக்கு வந்து அவர் மீது வந்து இது இருந்தாங்க, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. ஒரு ஈவெண்ட்டுக்கு போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெடின் கிங்ஸ்லி அவர் நடந்து போகும்போது யாரும் அவரை வரவேற்க கூட ஆட்கள் கிடையாம ஏதோ நடந்து போயிட்டு இருந்தாங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர், அதுக்கு முன்னாடி டாக்டர் ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்காரு, கோலமா ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. சக்ஸஸ் கொடுத்த அந்த இதுவை மறந்துட்டு அந்த படம் சரியில்லைன்னு ஒன்று அவர் வந்து வரவேற்பை கொடுக்க கூட ஆள் இல்லாமல் ஏதோ ரோட்ல வந்து தவிக்கிற மாதிரி தவிச்சிற மாதிரி நடந்து போயிட்டு இருந்தார். உங்களுக்கு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதே கம்பேக் வந்து அடுத்தது வந்து அடிச்சார் ஒரு அடி ஜெயிலர் திரைப்படத்துல. இன்னைக்கு அவருடைய கிரேஸு எங்கேயோ போயிடுச்சு. இப்போ எங்கடா நெல்சன் மீட் பண்ண முடியுமா, என்ன ஃபங்க்ஷன் கூப்பிடலான்ற அளவுக்கு இப்போ எல்லா மீடியாக்களும் எல்லா பெரிய பெரிய ஈவெண்ட்டுகளும் வந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவருடைய கிரேஸ் இன்னைக்கு மாறி போயிடுச்சு. அந்த டைம்ல என்னன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு வந்து இப்போ விக்ரம்ன்ற சக்சஸ் கொடுத்தனால அவரு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு மீடியாக்களும். அந்த ஆனால் அதே ஈவெண்ட்ல இவர் யாரும் கண்டுக்க கூட இல்லை நெல்சன் அவர்களை. ஆனால் இப்போ இன்னைக்கு என்ன ஆனாரு, அதாவது சொல்லுவாங்கல்ல சார், இப்போ விஜயோட பழமொழியை நம்ம இடத்துல வாழ்க்கை ஒரு ஒட்டண்டான்ற மாதிரி இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் வந்து அப்படியே இந்த பக்கம் வந்துட்டாரு, நெல்சன் வந்து இப்ப அந்த பக்கம் போயிட்டாரு. ஒரு படத்தோடைய சக்சஸ்னால எப்படி மாறுச்சுன்னு பாருங்க ரெண்டு பேருக்குமே. இப்போ அந்த இயல்பான அந்த விஷயத்த திரும்ப லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினிகாந்த் வச்சு நம்ம திரும்ப அந்த இது அடிப்போம் அப்படின்றதுக்காக முடிவு எடுத்தார். அதனாலதான் இந்த இடைப்பட்ட காலம் அழகா நல்லா உட்காந்து பொறுமையா பண்ணி சூப்பரா நம்ம எடுத்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த டேட்டை வந்து தள்ளி போச்சு. இதான் காரணம், வேற ஒரு காரணமும் இல்லை.
சரி சார், இந்த இக்கட்டான நேரத்தில் லைக்காவுக்கு படம் பண்ணுறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இல்லை சார், இப்போதைக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் எதுவுமே இல்லை சார். ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்தது வந்து ஜெயிலர் டூ சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் அதே சேம் நிறுவனத்தில் நடிக்கிறாரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து அவர் யார் கூட படம் பண்ண போறாரு, என்ன பண்ண போறாருன்றது ஆளாளுக்கு ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் திரும்ப சன் பிக்சர்ஸ் பேனில் படம் பண்றாருன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. மணிரத்னம் பண்ண போறாருன்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. சங்கர் சார் பண்ண போறாரு செய்தியை சொல்றாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே முற்றிலும் தவறான செய்திகள். அவர் இது வரைக்கும் இன்னும் அடுத்த எந்த படத்துலையும் கமிட்மெண்ட் கொடுக்கல, இதுதான் உண்மை. இப்போதைக்கு ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் அவர் பிஸியாக இருக்காரு. அது எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் அடுத்த படம் என்ன பண்ண போறான்றதே எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருடம் மேலே தான் வெளியே வரும். ஏன்னா இப்போ ரெண்டு படம் ஒரு லைனப்பில் இருக்கு. கூலி ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது ஆகஸ்ட் ஃபோர்டீன், அடுத்து ஜெயிலர் டூ, இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி முடிச்சதுக்கே குறைஞ்சது ஆறு ஏழு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் அவர் அடுத்து என்ன படம் பண்ண போறாரு அப்படின்றது தெளிவாக தெரியும். மற்றபடி இப்போதைக்கு லைக்கா பேனருக்கோ இதுக்கோ இன்னும் இதுக்கு இந்த எந்த தயாரிப்புக்கும் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கல. இதான் இப்போதைக்கு இருக்கிற உண்மையான செய்தி
சரி சார். அதேமாதிரி ப பிஜேபிலேருந்து ரஜினிகிட்ட போய் கூட்டணியை நீங்கள் தான் உறுதி செய்யணுன்னதுக்கு அவர் எஸ்கேப் ஆகிட்டாராம். இதெல்லாம் வேணாம் சார், இனிமேல் அரசியல்லே நான் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை நாங்கள் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டாராம்.
சார். அதாவது சார் அரசு சார் ஒரு டைமில் வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு வயதில் மூத்தவர்களாக இருந்தால் இளைஞர்கள்ட்ட போய் நம்ம வழிகாட்டுவோம். வழிகாட்டும் போது நான் சொன்னால் அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் வந்து ஏற்றுப்பாங்க. ஒரு வயசு அனுபவசாலி சொல்கிறாரு, நம்ம அதை கேட்கணும்னு சொல்லி ஏற்றுப்பாங்க. இப்போ போயிட்டு ஒரு பசங்க கிட்ட சொல்லுங்க, ஒரு பதினேழு வயசு பன்னெண்டு வயசு சொல்லுங்க, யாராச்சும் ஒரு கேள்வி கேட்பாங்களா உங்ககிட்ட? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க சொல்றது என்ன மதிப்பாங்களா? அந்த ஆளுக்கு வயசாயிடுச்சுடா தற்குறிடா அப்படின்னு, இல்லைன்னா பூமர் அங்கிள்னு போயிடுவானுங்க. இதுதான் சொல்லுவானுங்க. நீங்க நீங்க போயிட்டு ஏதாச்சும் ஒரு அறிவுரை சொல்லலாம், எப்படிலாம் இருக்காதீங்கப்பா, நல்ல விதமா நீங்க ஒண்ணு வேணாம், நல்ல விதமா வாங்குன்னு சொல்லி பாருங்க, அதையே மதிக்க மாட்டானுங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களே. எல்லாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி வந்து ஜென்ரேஷன் மாறி போயிடுச்சு. நீ போய் சொன்னிச்சு போடா பூமன்ட்டு போயிட்டே இருப்பான் அவங்கள, சரிங்களா? அந்த அளவுக்கு மாறி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு சும்மா நான் தான் நார்மலாக நம்ம சொந்த பந்தத்துலேயே சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன் அதே தானே அரசியலுக்கும். அன்னைக்கு இருந்து ரஜினிகாந்த் தலைமையில வந்து எப்படி எப்படி நடந்ததெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும். வரலாறு வந்து எல்லாருக்குமே தெரியும். நைன்டி சிக்ஸ் வரலாறு என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்று வரலாறு என்ன, எல்லாமே தெரியும். ஏன் எயிட்டி எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர்ல எயிட்டி ஒன்லேயே எம்ஜிஆரே பார்த்து மிரண்டவர். ரஜினியோட பட வசூலை பார்த்து அந்த அளவுக்கு வசூலாவதா என்னன்னு பார்த்து மிரண்டு போனவர். அப்போவே அவர் கூப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் கூட எடுத்து பாராட்டு கூட தெரிவிச்சாரு ரஜினிகாந்தை கூப்பிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து மிரண்டு போனவங்க. அந்த மாதிரி வரலாறுல இருக்கிற இந்த தற்கொலைகள் நீ இருக்கிற தற்கொலைகளோ இல்லை சில்வண்டர்களோ எதுவுமே தெரியாது. தெரியாம தையத்தக்க தையத்தக்க குதிக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் வேற. அன்னைக்கெல்லாம் வந்து சொல்படி கேட்டு நடந்தாங்க. யாரா இருந்தாலும் ஒரு ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ரஜினி ஆசை பெற்ற கட்சின்னு போட்டு போஸ்ட் அடிச்சவங்க. நைன்டி சிக்ஸோட வரலாறு எடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறோட வரலாறு எடுத்து பாருங்க. ரஜினியின் ஆசை பெற்ற கட்சின்னு தான் போஸ்டர்லேயே இருக்கும். என் கட்சி தலைவரோட ரஜினியோட பேனர் பெருசா இருக்கும் எல்லா இதுலயும். போஸ்டர்லயே ரஜினியோட போட்டோ போட்டு தான் விளம்பரப்படுத்திட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்த நிகழ்வுலாம் இங்க இருக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து அந்த அரசியல் கட்டமைப்புகளை கரெக்டாக இருந்தது. அன்னைக்கு உண்டான தலைவர்கள் இருந்தாங்க, அதுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய இருந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லையே. இப்போ உங்க வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் நல்ல தலைவர்கள் இருந்தாங்கன்னா இப்போ இன்னைக்கு அந்த ரேஞ்சுக்கு இல்லை இல்லை. இப்போ அதெல்லாம் ஃபீல் பண்ணலாம். இன்னைக்குலாம் நம்ம சொல்ற நிலைமையில யார் சார் இருக்காங்க நம்மளுக்கு? இப்போ எவ்வளோ எவ்வளோ பேர் அவங்களுக்கு தனக்கு என்னன்னு சொல்லி ஒதுங்கி தானே போயிடுறாங்க. இப்போ நிறைய இப்போ சார் இங்கே எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க சார், அவங்க யாருமே அரசியல் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்களே. நாட்டை திருத்துவோம், மக்களை நல்லா நல்வழிக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி யாராச்சும் இங்கே இயங்குறாங்களா?
ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு வந்து அதான் விவேகன் ஒரு படத்துல பழமொழி சொல்லுவார்ல, டைலாக் சொல்லுவார், தூள் படத்தை சொல்லுவார். அன்னைக்கு நல்லவங்களெல்லாம் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லும் போது நல்லவங்கெல்லாம் நம்ம தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அரசியலுக்குள்ள போனாங்க. இன்னைக்கு நல்லவங்கெல்லாம் நமக்கு எதுக்கு அரசியல் சொல்லி விலகி நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தூள் படத்துல விவேகன் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. அப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் சொல்படி கேட்டால் யார் கேட்க போறாங்க? இன்னைக்கு ரசிகர்கள் ஒன்றா ஓட்டு வாங்கலாம், ஒரு பத்து சதவீதம் பாஞ்சு சதவீதம் ஓட்டு வரும், அவருக்கு விழும், அவர் சொல்ற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா இப்ப நம்மளே வரலன்ட்டோம், நம்ம இது போயிட்டு என்னத்தை போட்டு இதுல மூக்க நுழைச்சிக்கிட்டுன்றதை அவர் ஒதுங்கிறாரு. யா நீ இந்த பிஜேபியில எந்த கட்சி வந்தாலும் அவர் ஒதுங்கிட்டு ஓடிடுறாரு. அரசியல் வா என்கிட்ட வராத, நான் படம் நடிக்கிறேன், இருக்கிற லைஃப் இன்னும் கொஞ்சம் இருக்கிற லைஃப்பை நான் படம் நடிச்சு என் காலத்தை கழிச்சு போறேன், நான் போயிடுறாரு அவர், அவ்வளோதான். ஆனா நீ என்னதான் ரஜினி வேணான்னு சொன்னா கூட ரஜினியை வச்சுதான் இங்கே அரசியலே நடக்கும். ஏன் இவனுக்கு என்னன்றானுங்க, தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாதுன்றாங்க. அவர் உலக இந்திய அரசியலே அவர் அவரை வச்சுதான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. யாராக இருந்தாலும் ரஜினிக்கு தான் ஆசை. இப்போ ஒன்றும் வேணாம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது, நீங்கள் பார்த்தா தானே போறீங்க. எத்தனை கட்சி எம்எல்ஏக்கள் வந்து அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க மட்டும் பாருங்க. இன்னைக்கு ரஜினி வீட்டாண்ட போயிட்டு தேர்தல் பிரச்சார பரப்புரை பண்ணுவாங்கல்ல, எந்தெந்த கட்சியோட வேட்பாளர்கள் ரஜினி வீட்டு வாசல்ல போய் நின்று அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்களா இல்லையா மட்டும் நீங்க பாருங்க. அப்பனா ரஜினிகாந்த் வந்து எல்லா கட்சியும் சப்போர்ட் பண்றான்னு அர்த்தமாயிடுமா? ஒண்ணும் கிடையாது. அவர் சுயேட்சை எம்எல்ஏ போனா கூட ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாருங்க, வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புவாருங்க. அவர் ஒரு சால்வை போய்த்து அனுப்புவார். அவர் வீட்டு வாசல் வழியா யார் ஓட்டு கேட்டு போனாலும், எந்த எம்எல்ஏ கேண்டிடேட் போனாலும் அவர் அழகாக ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். ஓகே ஜெயிக்க வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புவார். நீ நீ ஜெயிக்க மாட்டியா ஏன் நிக்கிறெல்லாம் சொல்லவே மாட்டார். அந்த மாதிரி ஆள்லாம் அவர் கிடையவே கிடையாது. அவர் எது எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானவர். அவர் இந்த கட்சியை தான் கூட்டணி வைக்கணும், அந்த கட்சியை கூட்டணி அவள ஆசைப்படுற ஆளே கிடையாது. ஏன்னா அவர் அரசியலுக்கு நான் வரல, எனக்கு முடியாது, இதுக்கு மேலே என்னால் முடியாது, ஒரு சுச்சுவேஷனில் நான் வரேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்னால் முடியாது, நான் இதுக்கப்புறம் என் படங்கள் நடிக்கிறேன், என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். ஏன்னா இங்கே இருக்கிற தற்கூரிகள் வந்து ரஜினி வந்து கோழடா, ரஜினி வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அந்த மனுஷன் வந்து வேற திசையில பிளான் பண்ணாரு. ஆனா இவரை வச்சு அரசியல் நாடகம் நடக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இது வந்து இந்த அரசியல் வந்து நல்லவங்களுக்கு இது காலம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து அறிவிப்பு விட்டார், நான் வரல, என்னை மன்னித்து விடுங்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. மன்னித்து விடுங்களே சொல்லிட்டாரு. யா எந்த இது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறது அவர் இஷ்டம். யா அதுக்காக மன்னி எந்த அரசியல் தலைவர் வந்து நான் ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியல, என்னால என்னை மன்னித்து விடுங்களே ஏதாவது ஒரு எம்எல்ஏ சொல்லியிருக்காங்களே நீங்க தமிழ்நாட்டில்? நீங்க யோசிச்சு பாருங்க. இல்லை ஒரே ஒரு ஒரே ஒரு வார்டு மெம்பர் சொல்லியிருக்காங்களா நீ வரைக்கும் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்ச பிறகு என்னால் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியல, அதெல்லாம் என்னை மன்னித்து விடுங்கள் ஏதாவது ஒரு வார்டு மெம்பர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டீங்களா? அந்த மனுஷன் அரசியல் கட்சிக்குள்ள வராமலேயே நான் என்னால் வர முடியல சில காரணங்களால என்னை மன்னித்து விடுங்கன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டு மக்கள் என்னை மன்னித்து விடுங்கன்றாரு. எந்த மனுஷன் இந்த மாதிரி சொல்லுவா நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு சாதாரண ஒரு வார்டு மெம்பர் சொல்லியிருப்பானா இந்த மாதிரி சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த அந்த மனுஷனுடைய வரலாறே என்னன்னு தெரியாம இங்க உட்காந்து தற்கூரிகள் கத்திக்கிட்டு தான் கிடக்கும். அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க எடுத்துக்காதீங்க.
அவர் வந்து தெளிவா இருக்காரு, அரசியல் விஷயங்கள் என்கிட்ட வராதிங்க, நான் இந்த கட்சிக்கு சப்போர்ட் அந்த கட்சிக்கு சப்போர்ட்லாம் கிடையாது. ஆனா யார் கூப்பிட்டாலும் மரியாதை கொடுப்பார். இந்த ஒரு ஏடிஎம்கே ஃபங்க்ஷனா போவார், டிஎம்கே ஃபங்க்ஷனா போவார், காங்கிரஸ் ஃபங்க்ஷனா போவார், மோடிஜி ஃபங்க்ஷனா போவார். அவர் எந்த கட்சி வந்து அழைப்பு விடுத்தாலும் அவருக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா போவாருங்க. அவர் இந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் அந்த கட்சிக்கு தான் சப்போர்ட்ன்ற விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. சமீப காலமா அரசியல் கேள்விகள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் முதலே சொல்லிட்டு அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க, படத்தை பத்தி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டார். எங்க நீங்க மீட் பண்ணலாம், வீட்டுல மீட் பண்ணாலும் சரி, ஏர்போர்ட்ல மீட் பண்ணாலும் சரி, அவர் சொல்ற ஒரே பதில் அரசியல் பத்தி கேட்கணும்னு சொல்லிட்டான்ல, அதை பத்தி கேட்காதீங்க அப்படின்றாருல, அவர் தெளிவா சொல்லிடுறாருல. அப்புறம் எப்படி கூட்டணியை பத்தி அவர் பேசுவார்னு நினைக்கிறீங்க நீங்க?
சரி, ஓகே சார். இப்போ அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த செய்தியை கேட்டு தனுஷ் வந்து மேலே இருக்கவன் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு இன்னைக்கு ட்விட்டரில் போட்டிருக்காரு. அதை பற்றி என்ன உங்களுடைய?
சார் இது இது வந்து அவங்க குடும்ப சூழ்நிலை சார், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது சார்.
ஆ ஆ இல்லை இல்லை தப்பு இல்லை, கல்யாணம் பண்ணுறதுங்கிறது இந்த வயசு சிறு வயசு தான்.
அது இது வந்து அவங்க அவங்க இல்லை சார், இது வந்து அவங்க த அவங்க அவங்க தனிப்பட்ட விஷயம். இது வந்து குடும்ப ரீதியாக நான் என்ன பிரச்சனை நடந்தது ஏது பிரச்சனை நடந்தது நமக்கு எதுவும் தெரியாது. யாரும் போய் வீட்டுக்குள்ள அவங்க வீட்டுக்குள்ள உட்காந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்ததும் கிடையாது. ஸோ இது அவங்கவுங்க தனிப்பட்ட சுதந்திரம் சார்.
இல்லை இல்லை கல்யாணம் பண்ணுறது தப்பு இல்லைங்கிறதுல ஒன்றும் இல்லையே, சின்ன ஏஜ் தானே
இப்போ அவங்க அவங்க வந்து சட்ட சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க அவங்க லைஃப் அவங்கவுங்க தேர்ந்தெடுக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
பார்த்து. ஆ அது
ஸோ அதில் அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம என்ன பதில் சொல்ல முடியாது. ஏன்பா நீ வந்து தனுஷ் கூட தான் திரும்ப வாழணும், நான் போயிட்டு போய் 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 இல்லை சார், எல்லா எல்லாருக்குமே இப்போ எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது சார், நல்ல நல்ல நல்லவங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான்.
ஆ இல்லை, பெற்றோரும் அப்படி தான் நினைப்பாங்க, தனக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு துணை வேணும்னு தான் நினைப்பாங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண கெட்டு குட்டு சரா போகிறதுக்காக சொல்ல போகிறோம், நல்லா இருக்குன்னு தான் நம்ம இன்னும் சொல்கிறோம். அவங்க ஏற்றுக்கல. நம்ம என்ன அவங்க அவங்க சார் நம்ம வெளியிலேருந்து பார்க்கறவங்க என்ன சார் தெரியும், உள்ளே போயிட்டு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்றது அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் சார் தெரியும். அதுக்கு அடுத்தது ஏன்னா அவங்க அப்பா அம்மா அவங்க சொந்த பந்தங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். என்ன பிரச்சனை நடந்தது, எதனால இது மாதிரி ஆச்சுன்ட்டு. நம்ம ஒன்றும் விலகி போகணும்னு நம்ம சொல்லலையே. அவர் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தால் நம்மளும் இன்னைக்கு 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 கூட நம்ம சேர்ந்துட மாட்டாங்க தான் ஏங்கிட்டு இருக்காங்க. சமூகத்தில் எடுத்து பாருங்க, இதுல அப்படியே தனுஷ் கூட எடுத்துங்க, அவர் ரஜினின்ற மருமகன்ற அந்தஸ்தை வச்சு எங்கேயுமே அவர் வாழலையே. அவர் சாதாரண ஒரு நடிகராக தானே போயிட்டு இருந்தாரு. ரஜினி தான் சூப்பர் ஸ்டாரோட மருமகன் எங்கேயும் கெத்து காட்டலையே. அப்ப நீங்க பாருங்க, இதே தனுஷ் இடத்துல வேற யாருன்னா இருந்தா இன்னைக்கு ரஜினி எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க என்னைக்காச்சும் ரஜினி வச்சு அவர் வாய்ப்பு கேட்டிருப்பாரா தனுஷ்? இல்லை நீங்க ரஜினி என்னைக்காச்சும் வந்து ரஜினியோட மருமகன் சொல்லி எங்காச்சும் சம்பளத்தை ஏற்றிருப்பாரு அவர்? ஒன்று அவர் திறமையை வச்சு அவர் மேலே வந்தாரு. இங்க சொல்றாங்க நிறைய பேர் ரஜினியால் தான் அந்த அவார்டு கட்சிது இது கட்சிதுன்ற அறிவு கட்டத்தனமா பேசுவாங்க உட்காந்துக்கிட்டு. ரஜினியால் தான் அவார்டு. ரஜினி அவர்கள் வந்து இவர் படத்துக்கு அப்படி பார்த்தா ரஜினி அவர்களுக்கு எவ்வளவு படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருந்தோம் தனுஷ்க்கு? நீங்க சொல்லுங்க. ரஜினியால் தான் அவருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சது, ரஜினியால் தான் வந்து இவருக்கு அந்த அவார்டு கிடைச்சது இந்த அவார்டு கிடைச்சதுன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. அப்படி பார்த்தீங்கன்னா ரஜினி நினைச்சிருந்தா அவர் எத்தனையோ படங்களுக்கு பெரிய பெரிய இயக்குநர்களை போட்டு வாய்ப்பு வாங்கி கொடுத்து இன்னைக்கு ரஜினிக்கு அடுத்த இடத்துல தனுஷ் உட்கார வச்சிருக்கலாமே. ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் பண்ணாரா இல்ல தனுஷ் விருப்பப்பட்டாரா? ரெண்டு பேருமே விருப்பப்படல. அப்படி பார்க்கும்போது என்னன்னா இது வந்து அவங்க குடும்ப விஷயம் சார். நம்ம குடும்ப விஷயத்துக்குள்ள போய் நம்ம கிளறக்கூடாது. அது அவங்கவுங்க தனிப்பட்ட சுதந்திரம். ஏன்னா அவங்க சட்ட ரீதியா வந்து அப்ளை பண்ணாங்க, சட்ட ரீதியாக அவங்க இது வாழ்ந்துட்டாங்க, அவங்க இது கோர்ட்டு டிக்ளேர் பண்ணிடுச்சு அவங்க விஷயத்த. இதுக்கப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவங்கவுங்க கையில் தான் இருக்கு. நம்ம வந்து ஏன் வந்து பிரிஞ்சு போனாங்க, ஐயோ இது ஆயிடுச்சே, அவங்க அவங்க சரி அவங்க இஷ்டத்துக்கு போய் என்ன வேணாலும் கூத்தடிட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவங்க ரெண்டு பேரும் நான் நான் கடைசி நிமிஷம் கூட நினச்சிட்டு தான் இருந்தேன். சரி சேர்ந்து வாழ்வாங்க, நிறைய செய்திகள்லாம் நான் பார்த்தேன், சரி சேர்ந்துருவாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டேன் நான், சேர்ந்து இருப்பாங்கன்றது. சரி என்ன அவங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்றது நமக்கு வெளிப்படையாக நமக்கு தெரியாது இல்லை சார்.
ஓகே ஓகே
யாரும் போய் அவங்க வீட்டுக்குள்ள உட்காந்து விளக்கு பிடிச்சி நம்ம யாரும் பார்க்கல. யாருமே போயிட்டு அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க வீட்டில் போயிட்டு நம்ம உட்காந்து கிடையாது. யாருமே போயிட்டு நம்ம தனுஷ் வீட்லயோ இல்லை ரஜினி சார் வீட்லயோ போயிட்டு நம்ம உட்காந்து கிடையாது. என்ன நடந்து நடந்தது அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். இதெல்லாம் அதெல்லாம் தெரியாம இவங்க ஆளாளுக்கு ஒரு கதையை கட்டு கதையை கிளப்பிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தனுஷ் ஒரு போட்டிருக்கா அவர் ஜென்ரலாக கூட தான் போட்டுடலாம். இது எதுக்கு வந்து எல்லாத்தையும் ஆண்ட மேலே இருந்து பார்த்துருக்காங்கன்னா, ஏன் அவர் சமீபத்தில் அந்த ஒரு படம் சரியா போகல, வேற ஒரு நடிகர் மேலே போயிட்டாரு, அதை அது கூட தான் அவர் போட்டிருக்கலாம். உடனே இதுதான் அர்த்தம் ஆயிடுமா அது? நீங்க யோசிச்சு பாருங்க சார். இப்போ அமரன் படம் ஓடிச்சு சார், தனுஷோட அந்த படம் சரியா போகல, கேப்டன் மில்லருக்கு சரியா போகல, அதுக்காக வந்து ஒரு மேலே போயிட்டான்னு எடுத்துக்கு, அதுக்காக வந்து அது கூட தான் போட்டுருக்கலாம். எல்லாத்தையும் ஆண்ட மேலே இருந்து பார்த்துருப்பான்னு சொல்லி தான் போட்டிருக்கலாம். வேற எவ்வளோ விஷயங்கள் இருக்கும், வேற எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, வேற எவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் தான் ஒரு வாத்தி படம் கூட கொஞ்சம் பிரச்சனை நிற்குது.
இப் இப்போ இந்த இந்த இது வேற தகராறு நடந்துக்கிட்டு இருக்கு, அது வேற.
அந்த ஆ இப்போ அந்த தகராறு ஒன்று நடந்துட்டு இருக்கு, அது ஏதோ ஒரு இஷ்யூ ஒன்று ப்ரொடியூசருக்கு அவருக்கு ஒரு தகராறு நடந்துட்டு இருக்கு.
ஆ மூணு கோடி.
குபேரா திரைப்படம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் நின்றுட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்குன்ட்டு எவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போ அதுதான் அது போட்டாலும் ஒன்று அதுதான் நம்ம எடுத்துக்க முடியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்த் பொண்ணுக்காக அவர் போட்டிருக்காரு, ரஜினிக்காக அவர் போட்டிருக்காரு, நம்ம எடுத்துக்க முடியுமா? இது கிடையாது. இல்லை, எவ்வளோ விஷயம் நடந்துட்டு தான் சார். எல்லாத்தையும் ஆண்ட மேலே பார்த்துட்டு தான் இருக்கு. சிம்பிளாக ஒரு டைலாக் போடுறாரு. இப்போ ரஜினிகாந்த் சார் கூட தான் சொல்லுவார், எப்பவுமே என்ன சொல்லுவார் அவரு, எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்து பார்த்தா சொல்லிட்டு போவார் ஒரு படத்துல. அந்த மாதிரி தான் அது. எது எங்க என்ன படத்துல மேலே கை காட்டு போயிடுவார் ரஜினிகாந்த். அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் இது ஜென்ரலான ஒரு விஷயம் தான் சார் இது. இப்போ நமக்கே ஒரு சோகமான விஷயம் நடக்கும்போது இல்லை நம்மளை எவ்வளோ பேர் முதுகுல குத்துறோம், இன்னைக்கும் உட்காந்தா இருக்கான், நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்ன வெளியிலேருந்து முதுகுல குத்துற எவ்வளோ பேர் இருக்கான் தெரியுமா? இங்க நீங்க யோசிச்சு பாருங்க, சம்மந்தமே எனக்கு அவங்க சம்மந்தமே இருக்காது, எந்த விதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் முதுகுல குத்துறோம் யோசிக்கிறான், எது என்ன பண்ணா சொல்ல முடியும்? எல்லாம் மேலே இருக்க பார்த்துப்பான், கடவுள் மேலே பாரத்தை போட்டு நல்லா போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பாரத்தை போட்டிருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே தலைவா, நன்றி.
Thank you sir, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.